பரிசுத்த வேதாகமத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னென்று சொன்னால், உன் சத்துரு பசியாக இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு, அவன் தாகமாக இருந்தால் அவனுக்கு தண்ணீர் கொடு. இப்படி செய்வதனால் அவன் தலையின் மேல் அக்கினியை குவிப்பாய். ஆமென். கர்த்தர் உனக்கு பலன் அளிப்பார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லப்படும். சங்கீதக்காரன் தாவீது சொல்லும்போது, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர், தேவனிடத்திலே அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிறவர்கள் அநேகமாய் இருக்கிறார்கள். ஆமென். நீரோ ஆமென் என் கேடகமும் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறதுமாய் இருக்கிற என்று சொல்லி. அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை ஆமென். உங்கள் சத்துரு உங்களுக்கு விரோதமாக எழும்புறாங்களா? பரவாயில்ல. ஆமென். அவர்கள் பசியாக இருந்தால் அவங்களுக்கு ஆகாரம் கொடுங்க. ஆமென். அவங்க தாகமாக இருந்தால் அவங்களுக்கு குடிக்க தண்ணீரை கொடுங்க. ஆமென். இப்படி நீங்கள் செய்வதனால் அவர்கள் தலையின் மேலே நீங்கள் அக்கினி தழலை குவிப்பது போல இருக்கும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் ஆண்டவராக யெகோவா தேவனை குறித்து சாட்சி கொடுக்கும். ஒருவேளை நம்ம இருக்கிற எந்த விதத்திலையும் சத்துருக்கள் எழும்பி இருக்கலாம். ஆமென். அப்படி எழும்பும்போது நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டுமே தவிர அவர்களை நாம் பயக்க வேண்டாம், பொறாமைப்பட வேண்டாம், அவர்களை குறித்து தப்பான எண்ணம் கொள்ள வேண்டாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், அதற்கு பதிலாக நாம் அவர்களுக்கு என்ன செய்யணும்? உதவி செய்யணும். அப்படி உதவி செய்யும்போது கர்த்தர் நாமுக்கு அவர் பலன் அளிக்கிறவராக இருக்கிறார். எப்படி தெரியுமா? நாம் அவர் மேலே அக்னி தழலை, நாம் அவர்கள் மேலே அக்னி தழலை குவிப்பதற்கு ஏதுவாக இருக்கும்போது கர்த்தர் நமக்கு பலன் அளிப்பார். நாம் பொறுமையாக இருக்கும்போது, அன்பாக இருக்கும்போது, அப்படியேப்பட்ட ஸ்லாக்கியத்தை இந்த நாளில் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மளை நடத்துவாராக. ஆமென்.